கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் பயிற்சி வகுப்புகள் பயின்று குரூப் ஒன் குரூப் டூ தேர்வு எழுதி சாதனை படைத்த சாதனையாளர்களின் சங்கம விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை காந்திபுரம் பகுதியில் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி செயல்பட்டு வருகின்றது இந்த பயிற்சி மையத்தில் பயின்று அரசு துறை சார்ந்த தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் விதமாக சாதனையாளர் விழா மற்றும் கலந்துரையாடல் நிகழ்வு இன்று நடைபெற்றது இதில் குரூப் ஒன் தேர்வு எழுதிய மது அபிநயா துணை ஆட்சியராகவும் விஜய் மற்றும் சுபாஷினி ஆகியோர் துறை சார்ந்த அதிகாரிகளாகவும் தேர்வு செய்துள்ளனர் மேலும் குரூப் டூ தேர்வு எழுதிய பிரியா மற்றும் சுபத்ரா ஆகியோர் துணை பதிவாளர்களாகவும் தேர்வாகியுள்ளனர் மற்றும் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு தொழிலாளர் துறை உதவி ஆய்வாளர் உதவி கால்நடை மருத்துவ உதவி ஆய்வாளர் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் அரசு பணிகளில் வெற்றி பெற்று உள்ளனர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்ட மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் டூ ஏ இந்து சமய அறநிலையத்துறை தோட்டக்கலை அதிகாரி கால்நடை உதவி மருத்துவர் என பல்வேறு பணிகளுக்கு சங்கர் அகாடமியைச் சேர்ந்த எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதி வெற்றி பெற்று தமிழக அரசின் பல்வேறு பதவிகளில் நியமனம் செய்யப்பட்டு உள்ளனர் அவ்வாறு வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டும் விதமாக நடைபெற்ற இந்த சங்கம விழாவில் அனைத்து மாணவ மாணவியர்களும் அரசு காலி பணியிடங்களை நிரப்ப நடைபெற்ற இந்த தேர்விற்கு தயாரான விதம் இந்த மையத்தில் தங்களுக்கு அளிக்கப்பட்ட பயிற்சி போன்றவைகளை சக மாணவ மாணவியர்களுடன் பகிர்ந்து கொண்டனர் மேலும் அரசு துறையில் பணியாற்ற இருக்கும் நிலையில் தங்களை நாடி பல்வேறு பொதுமக்கள் வருவார்கள் அவர்களுக்கு நிச்சயமாக தங்களால் ஆன சேவைகளை ஆற்றுவோம் என்று தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது குட் மார்னிங் என் பேருக்கு காயத்ரி தேவிங்க நான் நடந்து முடிஞ்ச குரூப் டூ குரூப் டூ ஏல வந்து நான் அசிஸ்டன்ட் இன் பிரசன்ஸ் அண்ட் கரெக்ஷனல் சர்வீசஸ் எடுத்திருக்கேன் நான் என்னோட ஜேர்னி வந்து சங்கர்ல டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ணுங்க நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து ரொம்ப இதாக தான் வந்து ஸ்டார்ட் பண்ணால எனக்கு ஒரு அவுட்லெட் தேவைப்பட்டுச்சு ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி கோவிட்ல வந்து நான் என் ஹஸ்பண்ட் இழந்துட்டேன் எனக்கு அதுலேருந்து வெளியே வரக்கான ஒரு இது தேவைப்பட்டுச்சு நான் எனக்கு ஒர்க் போக பிடிக்கல எனக்கு படிக்கிறது சின்ன வயசுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு எங்கள் அம்மா எப்பவுமே வந்து ஒரு அரசு அதிகாரி ஆகணும் ஐஏஎஸ் ஆகணும்னு சின்ன வயசுல இருந்து சொல்லுவாங்க ஸோ அதனால வந்து நான் படிக்கணும்னு மட்டும்தான் ஆசைப்பட்டேன் இதுக்கான வழி வந்து எனக்கு என்னோட சார் மூலிமா கிடைச்சது டாக்டர் சதீஷ் சார் வந்து எனக்கு இங்க அருண் சாரை வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க இங்கே வந்தபோது எனக்கு ரொம்ப ஒரு ஹோம்லி ஃபீலிங் கிடைச்சது ரைட் ஃப்ரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல இருந்து இப்போ வரைக்குமே வந்து எனக்கு ஒரு மதர்லி டச் வந்து எனக்கு யாஸ்மீன் மேம் கிட்ட இருக்கு ஒரு ஒரு தடவையும் வந்து நான் டவுன் ஆகும் போது எல்லாம் என்னை மோட்டிவேட் பண்ணுவாங்க நான் வந்து நடுவுலாம் ஏன் படிக்க வந்தோம் நம்மளுக்கு அதை விட இது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன்னு நினைச்ச காலம்லாம் இருக்கு ஒவ்வொரு தடவையும் வந்து என்ன கூப்பிட்டு வச்சு எனக்கு ஒரு எமோஷனல் சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் கொடுத்தது மேம் தான் என்னோட ஃபேமிலி அண்ட் அம்மா அப்பாவோட சப்போர்ட்னால தான் என்னால் இங்கே வர முடிஞ்சது முக்கியமாக என் பொண்ணுக்கு நான் ரொம்ப தேங்க் பண்றேன் ஏன்னா அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க நீங்க படிச்சுட்டே இருக்கீங்கம்மா என் கூட டைம் ஸ்பென்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க நான் எல்லாமே அவங்களுக்காக தான் பண்றேன் சங்கர் ஐஎஸ் அகாடமி அண்ட் அருண் சார் அண்ட் மேம்க்கு நான் ரொம்ப தேங்க் பண்றேன் என் லைஃப் வந்து ஒரு ட்விஸ்ட் அண்ட் எனக்கு கொடுத்துட்டு பட் இவங்க எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்லோப் எனக்கு கொடுத்துருக்காங்க நான் இனிமே வந்து ஹையர் போய் எல்லாத்தையும் மோட்டிவேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ